தில்லி மதுபான கொள்கை வழக்கில் இன்னும் பல விஷயங்கள் விரைவில் வெளியே வரும் என தில்லி பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா கூறியுள்ளார். தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் KCRஇன் மகள் கவிதாவை சிபிஐ விசாரிக்கும் போது பல விஷயங்கள் வெளிவரும் என்றும் பலரது முகமூடிகள் அவிழும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வடசென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் RC பால் கனகராஜை ஆதரித்து ஒத்தவாடை வீதியில் மத்திய அமைச்சரும் பாஜக தலைவர்களில் ஒருவருமான ஸ்மிருதி இரானி பிரச்சாரம் செய்தார். அப்போது இந்திய கூட்டணி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரியாக செயல்பட்டு வருவதாக விமர்சித்தார். MLA Pugazhendhi மறைவுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். அயராத உழைப்பு, மக்கள் பணி மூலம் படிப்படியாக உயர்ந்தவர் புகழேந்தி என்றும் மக்களோடு மக்களாக இருந்து அவர்களுக்கான பணிகளை அக்கறையுடன் மேற்கொண்டார் எனவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேபோல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, பாமக நிறுவனர் ராமதாஸ் ஆகியோரும் புகழேந்தி மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். சிறுபான்மையினரின் வாக்குகளுக்காக அஇஅதிமுக பாஜக ரகசிய கூட்டணி அமைத்துக் கொண்டு தனித்து நிற்பதாக விசிக தலைவர் தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். பெரம்பலூர் திமுக வேட்பாளர் அருண் நேருவை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அவர் 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சியின் ஆதரவோடுதான் பல்வேறு சட்டங்களை பாஜக கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலுக்கான மதிமுகவின் தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ திருச்சியில் வெளியிட்டார். அதில் 74 வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளன. இந்திய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் ராகுல்காந்தி பிரதமர் ஆவார் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியதை மதிமுக வழிமொழிவதாக அப்போது வைகோ கூறினார்.
மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 85 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் வீடுகளுக்கே வந்து தபால் ஓட்டுகள் பெறப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இதன்படி திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் தபால் ஓட்டுகள் பெறும் பணி இன்று நடைபெற்று வருகிறது. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருநெல்வேலி, பாளையங்கோட்டை உள்ளிட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் 12D படிவம் திரும்ப பெறப்பட்டு வருகிறது. கிராம நிர்வாக அலுவலர்கள் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தபால் வாக்குப்பதிவு முற்றிலும் வீடியோ பதிவு செய்யப்பட்டு வருகிறது. புதுக்கோட்டை நகராட்சி அலுவலகம் அருகே உள்ள பழைய இரும்பு கடையில் பழைய பொருட்கள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் இன்று அதிகாலை அந்த கடையில் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த புதுக்கோட்டை நகர தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தீ விபத்து குறித்து புதுக்கோட்டை நகர காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மக்களவைத் தேர்தலில் வாக்களிப்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் வாக்காளர் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மூத்த வாக்காளர்கள் உள்ளிட்ட அனைவரும் வாக்காளர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மேலும் 85 வயதுக்கு மேற்பட்ட மூத்த வாக்காளர்கள் வீட்டில் இருந்தபடியே தபால் வாக்கு செலுத்தும் முறையை பயன்படுத்திக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டது.
தேர்தல் ஆணையம் சார்பில் தேர்தல் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக ஈரோட்டில் வாக்காளர் விழிப்புணர்வு நடைப்பயணத்தை ஈரோடு மாநகராட்சி ஆணையர் சிவகிருஷ்ணமூர்த்தி தொடங்கி வைத்தார். ஈரோடு சம்பத் நகரில் தொடங்கிய நடைப்பயணம் பெருந்துறை சாலை, மேட்டூர் சாலை வழியாக மீண்டும் சம்பத் நகரில் நிறைவடைந்தது. 3 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த நடைப்பயணத்தில் மாநகராட்சி பணியாளர்கள், பொதுமக்கள் என்று 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கேரளாவில் உள்ள 20 மக்களவைத் தொகுதிகளில் ஒன்றில் கூட பாஜக வெல்லாது என அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் கூறியுள்ளார். காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளித்து வந்த ஆர்டிகிள் 370 ஒரே நாளில் பாஜக அரசு ரத்து செய்ததை எதிர்த்து காங்கிரஸ் போராடவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
உதகை அருகே குடியிருப்பு பகுதிக்குள் இரவு நேரங்களில் சிறுத்தை மற்றும் கரடி நடமாட்டம் இருப்பதாக பொதுமக்கள் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இரவு நேரங்களில் நாய் மற்றும் ஆடுகளை சிறுத்தை வேட்டையாடி வருவதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்தனர். மேலும் சிறுத்தை மற்றும் கரடி நடமாட்டம் CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. எனவே சிறுத்தை மற்றும் கரடியை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். IPL தொடரின் இன்றைய ஆட்டத்தில் ராஜஸ்தான், பெங்களூரு அணிகள் மோத உள்ளன. ராஜஸ்தானில் இன்று இரவு 7:30 மணிக்கு நடைபெறவுள்ள போட்டியில் இரு அணிகளும் பலப்பரீட்சை நடத்த உள்ளன.